விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கு? விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன கொஞ்சம் இவங்க பேசுகிறத வச்சு எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவாங்க, தேள் கொட்டுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து என்னென்ன விருச்சிக ராசிகளும் உள்ள ஒரு பயமும் சந்தேகமும் வெளியே வந்து பார்த்திங்கன்னா முரட்டுத்தனமும் சில நேரத்தில் காணப்படும். விருச்சிக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி அப்படிங்கிறனால கடல் நீரை போல் ஆழமான சில விஷயங்கள் எல்லாமே உண்டு. மன அழுத்தமும் மனக்குழப்பமும் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். வெறித்தனமான கடும் வேகத்துடன் செயல்படக்கூடிய விருச்சக ராசி நேயர்களை, அதாவது ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்களே, வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி போட்டின்னு வந்துட்டால் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு தீர்வாக அதில் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு விருச்சக ராசி நேயர்களே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இன்றைய தினம் இந்த ஆனி மாதம் என்ன சொல்கிறது, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது viruchigam, தனுசு, மகரம், கும்பம், 4ஆம் இடத்துல சனி, ராகு, தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு. இப்போ விருச்சிக ராசியில் நீங்கள் குழந்தைகள் வீட்டில் இருக்கீங்க, ஒரு 20 வயசு, 22 வயசு, 25 வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அம்மாவுக்கு பாதிப்பு, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு ஒரு குறை இருக்கும், குழந்தை இல்லைன்னு ஒரு குறை இருக்கும், சொத்து பிரச்சனை இருக்குன்னு ஏதோ ஒரு மன உளைச்சல் மனசங்கடங்கள் தாயாருக்கு இருக்கும். viruchigam, தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம். ஸோ ராசிக்கு 8ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் இப்போ என்னென்ன கிரகங்கள் இருக்குது? ராசியில் 8ல் சூரியன், 8ல் ஜாதகத்தில் புதன், அதே போல் 8ல் ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் குரு. ஸோ கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை தான். ஏன்னா நிறையா பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திச்சுட்டு வந்தாச்சு. அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலைகள் தான். கோபதாபங்கள் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழகிறதும் பேசுகிறதுமே சில விஷயத்தில் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது தொழில் வழி அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழில் வழி நஷ்டம் கொஞ்சம் இருக்குது. தொழில் வழி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். தொழில் வழியில் அவசரப்படாதீங்க. தொழில் வழியில் அகலக்கால் வச்சு போகாதீங்க. தொழில் வழியில் நிறைய பணத்தை முதலீடு பண்ணி பின்னாடி சிரமப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகப்படி இந்த டைம் நல்ல டைமாக நல்ல நேரத்தில் செய்கிறோமா அப்படிங்கிறது பார்த்து செய்யுங்க. வேலை விஷயமும் அதே போல் தான். வேலை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்கள் வேலையில் இப்போ 8ஆம் இடத்துல ராகு. இப்போ வேலை விஷயம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வேலையில் மாறுறதோ, வேலை இப்போ உடனே ஏதாவது ஒன்று பண்ணணுமோலாம் இப்போ நினைக்காதீங்க. இன்னும் ஒரு 4 மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. கடன் சம்பந்தமான விஷயங்கள் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு நிறையாவே இருக்குது. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசிக்கு நிறையாவே இருக்குது. ஸோ அந்த விருச்சிக ராசின்னும் போது அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு கேட்கவே வேண்டாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒற்றுமையாக ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வரும். கருத்து வேறுபாடுகள் நிறையா வரும். இந்த லைஃபே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு சண்டை பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
பொறுமை என்றைக்குமே நல்லது. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே நீங்கள் உங்களுடைய வேலை விஷயங்களில் குடும்ப பெண்களாக இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடியவர்கள், நான் ஏதாவது சிம்பிளாக இப்போ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அந்த மாதிரி நினைக்கக்கூடிய பெண்கள் ஆனி ஆடி 2 மாதமும் எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும். இப்போ நீங்கள் இந்த 2 மாதமும் நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகளை மட்டும் பண்ணுங்கள். என்ன செய்யலான்றது அது ஆவணி மாதத்தில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த தொழில் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு கடை ஆரம்பிக்கலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு அதுக்கு நேரம் வந்தால் மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு, 1 2 கிடையாது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்து சம்மந்தமான சில விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக, விவாகரத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஆண் சைட்லேருந்து நிறையா பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது பேசுங்க. ஆனால் இப்போ இந்த திருமண யோகம் இப்போ இல்லை. ஆனால் உங்களுக்கு ஆவணி புரட்டாசி போக ஐப்பசிலெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்துங்க. படிப்பு ரொம்ப முக்கியமானது. படிப்பில் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நல்லா படிங்க, நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க. எப்பொழுதுமே சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணினா தான் உங்களால் சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிரிக்கெட்டில் பெரிய ஆளாக வருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கேரம் போர்டில் பெரிய, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வச்சுருப்பீங்க. படிப்பை தேர்ந்தெடுக்கும் பொழுது மட்டும் கரெக்டாக நான் இந்த ஜாதகத்துக்கு என்ன படிக்கலாம், என்ன செய்யலாம், ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கலாமா, என்ன படித்தா நமக்கு அடுத்தடுத்து சக்ஸஸ் பண்ண முடியும், மாணவ மாணவிகள் நிறையா யோசித்து செய்யணும். விவசாயம் சம்மந்தப்பட்டது சிறக்கும். அதே போல் கடை, அதே போல் சேல்ஸ் ஒர்க்கில் இருக்கிறவங்க, சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்க, பேக்கரி ஷாப் வச்சுருக்கிறவங்க, டீ கடை நடத்தக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆனி மாதம்ங்கிறது சுமாரான மாதமாக தான் இருக்கும். ரொம்ப அதிக அளவில் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏதோ வர்றது ஏதோ வரும், வரவுக்கு செலவாக இருந்தால் ஓகே தான். அது ஏதோ கடன் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் உங்கள் ஜாதகப்படி நல்லது ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விருச்சக ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக சில விஷயங்கள் இருக்குது. என்னென்ன, ஒரு ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை யோசித்து செய்யுங்க. அஷ்டமத்தில் குரு இல்லையா, சில விஷயங்கள் வந்து யோசித்து செய்யுங்க. ஆண்கள் மிக நிதானமாக தங்களுடைய நண்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அவசரப்பட்டு எல்லா விஷயத்துலையும் எல்லாரையுமே வந்து இது பண்ணிட்டு இருக்காதீங்க. பெரியோர்களை அனுசரித்து பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு நடந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் சிறப்பு.
நேர்மையின் சிகரம் நீங்கள். நேர்மையின் சிகரம், பொய் புரட்டு பித்தலாட்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில இந்த விருச்சிக ராசியில் சில நட்சத்திரங்களுக்கு உண்டு. இந்த பொய் பித்தலாட்டம் இந்த சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் உண்டு. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாடு நிறையா சிறப்பாக பண்ணுங்கள். அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயார் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக அமையும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் 12 ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். 25% மட்டுமே எனக்கு இது பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் 50% பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. 100% சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு 100% நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லுவோம், இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் ஜாதகம், உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் 20லேருந்து 25 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக 12 ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதக 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்ன கிரகம். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த 5 நிமிஷத்தில் எனக்கு இப்பயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்பயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். 5, 6, 7, 8 இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் 6 காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.